புதிய பாடல் பாடுகிறேன், அதில் இன்னிசையை சேர்க்கிறேன். கீழ்வானம் சிவக்கின்றது, அது என் பாடல் கேட்டு பூமா பூமல பூமழை பொழிகின்றது. கீழ்வானம் சிவக்கின்றது, அது என் பாடல் கேட்டு பூமழை பொழிகின்றது. சந்தைக்கு செல்லும் என் கால்கள் எங்கோ ஒலிக்கும் பாடல் என்னை நிறுத்திடும். சந்தைக்கு செல்லும் என் கால்கள் எங்கோ ஒலிக்கும் பாடல் என்னை நிறுத்திடும். இசையின் சக்கரம் மனித இதயம் சுற்றி வருகின்றது. பூமி தினமும் சுற்றி வருகிறது. இசை என்பது ஈரேழு லோகங்களை சுற்றி வருகின்றது. எங்கோ சிந்தனை சிதறிடும் அப்போது ஒலிக்கும் இன்னிசை சிந்தனையை ஓரிடம் நிலைப்படுத்தும். காற்றின் அலைகளிலே சேர்ந்த இன்னிசை கீதம் அமுதநாதமே.